Mannar மாவட்டத்தின் மடுப்பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பூசாரியார்குளம் கிராமத்தில் 57 குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. நடைபெற்ற போர்க்காலத்தின் போது கிராம நிலங்களை விட்டு வெளியேறியிருந்த இந்த மக்கள் 2009ஆம் ஆண்டு மீண்டும் மீள்குடியேற்றப்பட்டனர். போருக்கு முன்பு விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு போன்ற வாழ்வாதார தொழில்களில் ஈடுபட்டிருந்தாலும் போருக்குப் பிறகு மீண்டும் கிராமத்திற்கு வரும்போது அவர்களிடம் இருந்தது வெறும் நிலம் மட்டுமே. ஆனால் மீண்டும் நிலத்திற்கு உயிர் கொடுத்து செழிப்பாக விவசாயம் தொடங்குவதற்கு இந்த மக்களிடம் வலிமை இல்லாமல் இருந்தது. இதனால் பலருக்கு நேர்ந்தது தங்களின் நிலங்களை காட்டுக்கு விட்டுவிட்டு பெரிய அளவிலான விவசாயிகளின் விவசாய தொழிலாளர்களாக பணியாற்றி வாழ்க்கையை காப்பாற்றுவதுதான். இப்படிப்பட்ட சமயத்தில் காணி மற்றும் விவசாய மறுசீரமைப்பு இயக்கம் இந்த கிராமத்திற்கு சென்று மீண்டும் விவசாயிகளை வலுப்படுத்துவதை தொடங்குகிறது.
ඔයගොල්ලෝ එක විදිහට වැඩ කරොත් විතරයි අපිට පුළුවන් වෙන්නේ මේ වැඩේ ඉස්සරහට ගෙනියන්න.
நீங்க ஒரே மாதிரியான வேலை திட்டத்தை எல்லாரும் ஒண்டா செய்தா தான் எங்களால் இந்த வேலையை கொண்டு போக முடியும் தொடர்ந்து.
ஆனால் அடிப்படையில் நடைபெற்ற வலுப்படுத்தல் திட்டங்களுக்கு வந்த பலரும் தனியாக மீண்டும் எழுந்து நிற்கும் திறன் குறித்து நம்பிக்கை வைக்கவில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் சொன்னது தங்களுக்கு பயிரிடுவதற்கு தேவையான நீர் இல்லை என்பதுதான். அதேபோல் பயிர் நிலங்களை தயார் செய்வதற்கு தேவையான பொருளாதார வலிமை தங்களிடம் இல்லை என்று அவர்கள் சொன்னார்கள்.
தண்ணி பிரச்சனை தான் முதல் காரணமாக இருக்குது எங்களுக்கு. தண்ணி கிணறும் கட்டவும் இல்லை, சேரெல்லாம் இடிஞ்சு விழுந்து கிடக்குது. அதை துப்புரவு செய்யவே எங்களுக்கு முடியாமல் இருக்குது. தண்ணி இருந்தால் ஏதோ முயற்சி செய்வோம் நாங்கள்.
நான் இப்போ அடுத்த காணியில் தான் ஒரு காணி எடுத்து அவன் கிணத்துகளை வழியாக்கி அவன் காணிக்கு தென்னம்பிள்ளைக்கு தண்ணி வச்சு செதுக்கி அப்படியெல்லாம் செய்து கொண்டு தான் கச்சான் போட்டு கொண்டு இருக்கிறேன். அதை இதை எந்த காணியில் செய்யக்கூடிய ஒரு வெள்ளம் இருந்து தண்ணி இருக்குமா இருக்கிறேன். நான் எந்த வளவை வடிவ வழியாக்கி தென்னம்பிள்ளையை நட்டோ இல்லை ஒரு கச்சானை போட்டோ நான் புழைச்சி கொள்ளுவேன்.
ஆனால் அவர்கள் பலருக்கு மீண்டும் எழுந்து நிற்கும் விருப்பம் நன்றாக இருந்தது என்பது தெளிவாயிற்று. இதனால் தற்போதைய காலநிலை முறைக்கு பொருந்தும் பயிர் முறைகள் குறித்து அவர்களுடன் விவாதித்தனர். சுற்றுச்சூழல் அறிவியல் விவசாயத்தின் மூலம் அவர்கள் மீண்டும் விவசாயிகளாக எழுந்து நிற்க முடியும் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அதன்படி 2023ஆம் ஆண்டில் பூசாரியார்குளம் கிராமத்தை சுற்றுச்சூழல் விவசாய மாதிரி கிராமமாக கட்டமைப்பது தொடங்கப்பட்டது.
அடிப்படையில் 20 குடும்பங்கள் இந்த செயல்முறையுடன் தொடர்பு கொண்டன. அவர்களில் சிலர் நிலக்கடலை, உளுந்து போன்ற பருவகால பயிர்களை பயிரிட்டு ஒரே பயிர் விவசாயத்தில் பழக்கமாக இருந்தனர். பருவத்திற்கு மட்டுமே பயிரிட்ட அவர்கள் ஒரு காலத்தில் நிலத்தை கைவிட்டு வைத்திருந்தனர். ஆனால் விழிப்புணர்வு மற்றும் வலுப்படுத்தலுக்குப் பிறகு காலநிலைக்கு சவால் விட்டு கலப்பு பயிர் விவசாயம் செய்வது குறித்து அவர்களுக்குள் நம்பிக்கை ஏற்பட்டது. அதன்படி முறையான வகையில் சூழலியல் விவசாயத்திற்கு நிலங்களை தயார் செய்வது துவங்கப்பட்டது. சமூகத்தின் ஒத்துழைப்புடன் சூழலியல் பல பயிர் விவசாயத்திற்கு அடிப்படை திட்டங்கள் தயாரிக்கப்பட்டன. நிலத்திலிருந்து நிலத்திற்கு அளந்து ஒவ்வொரு பயிர் வகைகளையும் நடும் முறையை திட்டமிட்டனர். பூசாரியார் குளம் மக்கள் விவசாயத்தில் வெற்றி பெற முடியாது என்று சொன்ன மற்றொரு காரணம் இரசாயன உரங்களுக்கு செல்லும் செலவு. இதனால் இதற்கு மாற்றாக சூழலியல் ஈடுபொருள்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. அவர்கள் அது குறித்து நடைமுறை ரீதியாக பயிற்சி பெற்றார்கள். அதன் கீழ் ஊமிக்கரி, ஃபிஷ்டானிக், ஜீவாமிர்தம் போன்ற அவர்களால் எளிதில் தயாரிக்கக்கூடிய பல இடுபொருள்களை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இந்த மக்களின் முக்கிய பிரச்சனை நீரின்மை. இதனால் பிரதேசத்தின் காலநிலைக்கு பொருந்தும் பயிர் வகைகளாக தென்னை, வாழை மற்றும் மாதுளை போன்ற பயிர் வகைகள் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டன. விவசாய மாதிரிக்காக இந்த நாற்றுகள் வழங்கப்பட்டது அவர்களுக்கே அந்த அனுபவத்தை பெறுவது எளிதாக இருக்கும் என்பதற்காகவே.
நீங்கள் கொஞ்ச நாளில் இந்த தென்னை இந்த வளர்ச்சியை பார்க்க உங்களுக்கு விளங்கும். நீங்கள் அட எவ்வளவு நல்லா போசனையாக வருதுன்னு. ஆனால் இதுக்கு தண்ணி இறைக்க நிற்கும் தானே.
இதுக்கு கணக்கு தண்ணி தேவையில்லையா?
எங்களுக்கு தண்ணி என்ன இறைக்கா தண்ணி இல்லாத நேரத்தில், தண்ணீர் இல்லாத நேரத்துலேயும் அது செழிப்பாக இருக்கும்.
வழங்கப்பட்ட நாற்றுகள், சொல்லப்பட்ட சூழலியல் இடுபொருள்களை பயன்படுத்தி களத்தின் நடுவது குறித்த நடைமுறை அறிவு இந்த மக்களுக்கு கிடைத்தது. இதனால் ஒருவருக்கொருவர் இடையிலிருந்த பரஸ்பர ஒத்துழைப்பின் அடிப்படையில் பயிர்கள் வளர்ந்தது. இப்பொழுது கைவிடப்பட்ட நிலங்கள் உணவு உற்பத்திக்கு பங்களிக்கின்றன. நிலக்கடலை போன்ற ஒரே பயிர் வகைகளுக்கு பதிலாக கலப்பு பயிர் விவசாயம் இப்போது காண முடிகிறது. அவர்களின் நிலங்களில் வாழை பழம் தருகிறது. மாதுளை மற்றும் தென்னை எதிர்காலத்தில் பலன் தரும். இந்த அனுபவத்தை பற்றி அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் பேசுகின்றன.
ஒரு ஏக்கரில் 30 தென்னை வச்சிரு தந்தவங்க வீட்டு தோட்டத்தால். மாதுளை மற்ற வாழை தேசி எல்லாம் தந்திருக்காங்க. நாங்கள் முதல்ல இருக்கும்போது காடாக பத்தையாக இருந்தது. நாங்கள் பெரும்போகம் செஞ்சுட்டு பிறகு ஒன்றும் இல்லை, பத்தியாக தான் இருந்தது. பிறகு இந்த வீட்டு தோட்டத்தால் நிறைய கண்ட்ரோல் தந்து உதவி செஞ்சவங்க. தென்னை, வாழை, மாதுளை, தேசி எல்லாம் தந்தவங்க. இப்போ அதை நாங்கள் பராமரிக்கும் போது எங்களை காணியை பார்க்க அழகாக இருக்குது.
எங்களுக்கு இப்போ நல்ல நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னுக்கு வரும் காடாகவும் பார்த்தாலே திரும்பி பார்க்குறது கூட ஒரு இதாக இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா இருக்குது. எங்களை காணியை பார்க்கும்போது இதை விட இன்னும் மேலே கொண்டு வரணும் போல கிடக்கு.
வீட்டுத் தோட்டத்தில் விளையும் பொருள்களை தங்களின் நுகர்வுக்காக எடுத்துக்கொண்டு மீதியை விற்பனை செய்கிறார்கள். ஆனால் இனிமேல் இடைத்தரகர்களிடம் அடிமாட்டு விலைக்கு அவர்கள் சுரண்டப்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. அவர்கள் சிறு உற்பத்தியாளர்களின் சங்கம் ஒன்றை அமைத்துக் கொண்டார்கள். அந்த சங்கம் ஒவ்வொரு விவசாய உறுப்பினரின் உற்பத்தியையும் ஒவ்வொரு புதன்கிழமையும் இரண இருப்பகுளம் சந்தைக்கு எடுத்துச் சென்று விற்பனை செய்கிறார்கள். அவர்களின் நஞ்சற்ற இந்த உற்பத்தி பொருள்களுக்கு மக்களிடமிருந்து நல்லதோர் வரவேற்பு உள்ளது. சில நுகர்வோர் உற்பத்தி பொருள்களை சந்தைக்கு எடுத்துச் செல்வதற்கு முன்பே கிராமத்திற்கு வந்து உற்பத்தி பொருள்களை வாங்குவது வழக்கமாகிவிட்டது என்று அஜந்தினி சொல்கிறார்.
மற்றது கிழமையில் ஒரு சந்தை போடுறோம். அந்த சந்தைக்கு தேவையான மரக்கறி, முட்டை எல்லாமே வந்து எங்கட அந்த 16 பேரும் உற்பத்தி செய்த பொருளாக தான் இருக்குது. அந்த 16 பேரோட உற்பத்தி செய்கிற பொருள்கள் தான் நாங்கள் வந்து சந்தை வச்சு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு அதில் நல்ல லாபமும் கிடைக்குது. இப்போ நாங்கள் வந்து சந்தை வந்து கிழமைக்கு ஒரு சந்தை போடுறோம். அதில் வந்து எங்களுக்கு கூடுதலாக எங்கள்கிட்ட பொருள் வாங்குற ஆட்கள் ஆசிரியர்மார், மற்றது ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற டாக்டர் ஆட்கள், நர்ஸ்மார் தான் கூடுதலாக எங்கள்கிட்ட அந்த வாடிக்கையாக மரக்கறி வாங்குறது.
வழமை போல் சூரியன் இப்படி மறைந்து போனாலும் பூசாரியார்குளம் கிராமத்திற்கு பிறக்கும் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கை நிறைந்த புதியதோர் நாளாகும்.